விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். போதைப் பொருட்களுடன் கைதான 6 மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். நாட்டின் தென் கடற்பரப்பில் பெருந்தொகையான போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்ட 6 மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவானிடம் நேற்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது அவர்களை எதிர்வரும் 21ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருக்கிறார். காலிக்கு அப்பாலுள்ள கடற்பகுதியில் ஆழ்கடல் மீன்பிடி படகில் 131 கிலோகிராம் ஹெரோயினோடு குறித்த 6 சந்தேக நபர்களும் பயணித்த போது கடந்த 14ஆம் தேதி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன்போது கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் போதைப் பொருளின் பெறுமதி பல மில்லியன் ரூபாவாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வாய்க்காலில் இருந்து ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. மட்டக்களப்பு போரதீவு பற்று விவேகானந்தபுரம் ஆயிரம்கால் மண்டப வீதியில் ஆண் ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம்கால் மண்டப வீதியில் உள்ள வாய்க்காலில் சடலம் ஒன்று கிடப்பதாக பொதுமக்களினால் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து குறித்த இடத்திற்கு வருகை தந்த காவல்துறையினர் சடலத்தை பார்வையிட்டு மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். வெல்லாவெளி விவேகானந்தபுரத்தைச் சேர்ந்த 64 வயதுடைய ஒருவரை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் பொருளாதாரம் வளர்ச்சியடைந்திருக்கிறது. இந்த வருடத்தின் முதல் காலாண்டில் நாட்டின் பொருளாதாரம் 5.3% கைத்தொழில் துறை 11.8% வளர்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய இதனை தெரிவித்திருக்கிறார். அத்தோடு 2022ஆம் ஆண்டின் நாட்டின் பொருளாதாரம் 12% பதிவு செய்யப்பட்டிருந்ததாகவும் ராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டின் பொருளாதாரம் கடந்த வருடத்துடன் ஒப்பிடும்போது இந்த வருடம் 2.2% வளர்ச்சியடையும் என எதிர்பார்ப்பதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்திருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.